வணக்கம் நண்பர்களே. சீமான் விஜயலட்சுமி நடிகை, முன்னாள் நடிகை விஜயலட்சுமி இவங்களுடைய தனிப்பட்ட விவகாரத்தில் தலையிட்டு அதில் கருத்து சொல்லி நம் சேனலுக்கு ஒரு புதிய வரவுகளை ஏற்படுத்துவதோ அல்லது ஏதேனும் அதிகமான பார்வைகளை ஏற்படுத்துவதோ நம் நோக்கம் அல்ல. காரணம், இது மிக தரம் தாழ்ந்த செயல். நுகர்வு தரம் என்று ஒன்று இருக்கிறது. அதாவது ஒரு செய்தியை நுகர்வு தரம், அதற்கு தரமான செயல் அல்ல. இருப்பினும் இதை குறித்து நாம் பேச வேண்டிய காரணம் என்ன இருக்கிறது என்றால், ஒரு பெண் பொதுவெளியில் வந்து கதறுகிறார். இதை இவர் மறுத்தும் மறுக்காமல் இருந்தவர் இப்போது ஒப்புக்கொண்டு விட்டார். மிக கிட்டத்தட்ட ஒப்புக்கொண்டார். அதில் சில சட்டப்பூர்வமான தப்பித்தல் காரணமாகத்தான் அவர் அதை சில வார்த்தைகளை பயன்படுத்தாமல் தவிர்க்கிறார். மற்றபடி அவர் முழுவதுமாக ஒப்புக்கொண்டு விட்டார் என்று தான் தோன்றுகிறது. இது போன்ற ஒழுக்க குறைவு உள்ளவர்கள் தலைமை பதவிக்கு வருவது என்பது பெரிய ஆபத்து. ஏனால் மீண்டும் இந்த ஒழுக்கக்கேடுகள் நடக்காது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இரண்டாவதாக, இப்படி ஒழுக்க தவறோடு வந்த ஒரு நபரை வேறு அவர் கண்டிக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர், அவர் கீழ் பணிபுரிபவர்கள், அவர் ஒருவேளை அமைச்சராகிவிட்டால் அவருடைய கீழ் பணிபுரியவர்களை இவர் தண்டிக்கும் உரிமையை இழந்து விடுவார். இத்தனை ஒரு ஒரு என்ன சொல்கிறது, தகுதியில்லாத ஒரு தலைவரை நாம் தேர்ந்தெடுக்கும் அபாயம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவு. சரி, இதுக்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய பதிவுகள் வந்து சேரும். சீமானுடைய பதில் எங்கு மாறி இருக்கிறது என்றால், அந்த விசாரணைக்கு போய் வந்த பிறகு அவரிடம் ஒரு தெளிவு தெரிகிறது முகத்தில். அதற்கு முன்னால் அவர் பயந்து நடுங்குவது போல் ஒரு முகம் இல்லை. ஆனால் நிச்சயமாக ஒரு கலக்கம் இருந்தது. தன் தொண்டர்களை மிக அதிகமாக வரவழைத்து அந்த இடத்தை சமாளித்தாரா என்று தெரியாது. அவர்கள் தானாகவே ஒரு நம் கட்சியின் தலைவர், ஒருங்கிணைப்பாளர் ஏதோ ஒரு காவல் நிலையத்தில் சிக்கலில் மாட்டிக்கொள்கிறார், அவரை நாம் விரைவாக சென்று அவருக்கு நாம் ஆதரவாக நிற்க வேண்டும் என்று வந்த கூட்டம் என்றாலும் கூட அதில் வரவழைக்கப்பட்ட கூட்டமா என்பது வேறு விஷயம் இருக்கட்டும். ஆனால் அவர் அந்த அழைப்பானை ஏற்று, சம்மனை ஏற்று அவர் அந்த காவல் நிலையத்துக்குள் போகும் வரை இருந்த மனநிலை என்பது அவர் முகத்திலேயே தெரிந்தது. சற்று கலக்கம் இருந்தது. காரணம், உண்மைகள் நேரடியாக கேட்கப்படும் பொழுது எந்த ஒரு மனிதனுக்கும் அதை எதிர்கொள்வதில் தர்ம சங்கடம் இருக்கும். காரணம், இவருடைய இமேஜ், அங்கே இவருக்காக பல பெண்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு சமநிலையற்ற மனத்தில் இருப்பார் பாருங்கள். பொருத்தமில்லாத நிகழ்வு அது. இவர் ஒரு பெண் கொடுத்த வன்புணர்வு வழக்கிற்காக அந்த காவல் நிலையத்தில் இவர் ஆஜராகிறார். ஆனால் வெளியில் நின்று இவருக்காக போராடுவது பல பெண்கள். அப்போது அங்கே ஏதாவது உண்மையை கேட்கும் பொழுது இவர் தர்ம சங்கடத்துக்குள்ளாவார். காரணம், அவர்கள் பதிவு செய்வார்கள். எழுத்துப்பூர்வமாக அவர் எழுதி கொள்வதை வைத்துக்கொண்டு, அவர் ஒளிப்பதிவு செய்து வைத்துக்கொண்டு நாளைக்கு இவர் மிரட்டப்படலாம். அப்படியெல்லாம் அங்கே வந்து ஆஃபீஸர்ஸ் அல்ல, இதெல்லாம் ரொம்ப நேர்மையானவங்கெல்லாம் சொல்ல முடியாது. எல்லா ரெக்கார்டும் மேலிடத்துக்கு போகும். இது அரசியல் ரீதியாக பழிவாங்குவதற்கு பயன்படுத்தப்படும் என்பதால் அவர் அந்த கேள்விகளையும் சமாளிக்க வேண்டும். அதே நேரத்தில் தன்னுடைய இமேஜ், பிம்பம் இங்கு எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறதோ, அவருடைய தம்பிகள், அவரே அழைக்கக்கூடிய தம்பிகள் தங்கைகள் என்று அழைக்கக்கூடிய அந்த கட்சியினர் மத்தியில் அது எப்படி கட்டமைக்கப்படும் என்பதிலும் அவருக்கு ஒரு சிக்கல் எழும். காரணம், புதிதாக யாராவது உள்ளே வருவதும் கடினம். இத்தனை ஒழுக்க குறைவானவர்களை வைத்துக்கொண்டு ஒருங்கிணைப்பாளராக வைத்துக்கொண்டால் நீங்கள் இவ்வளவு பெரிய ஆசைகளை ஏற்படுத்தினீர்கள், முதலமைச்சராக வருவோம், முதலமைச்சராக வந்தால் நாங்கள் சும்மா விட மாட்டோம் என்றெல்லாம் நீங்கள் கூறியது இதற்குத்தானா என்று ஒரு கேலி பொருளாகி விடுவார் என்ற அச்சம் அவர் மனதில் இருக்கும். இதையெல்லாம் கடந்தும் அவர் ஒரு அரசியல், தேர்தல் அரசியலுக்காகத்தான் அவர் முன்னேறி வருகிறார். அவர் மக்கள் போராட்டம் என்று மட்டும் இருந்துவிட்டால் அவருக்கு இத்தனை சங்கடங்கள் இல்லை. நான் மக்கள் பணி செய்வேன், நான் மக்கள் நல இயக்கமாக இருப்பேன் என்று சொன்னால் அவருக்கு இத்தனை சிக்கல் வராது. அவர் ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்ற வருகிறார். ஏற்கனவே அதில் கைப்பற்றி அதில் பல காலமாக ஊறி திளைத்து போனவர்கள், அது முதலமைச்சராக இருக்கலாம், முதலமைச்சரை குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், மற்ற அமைச்சர்களாக இருக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் அந்த ஆசை இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50-100 பேர் வந்து டெய்லி வணக்கம் சொல்லி கெஞ்சி எங்கள் வாழ்க்கையை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சுவது போல் நிற்பது, அது அமைச்சராக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அந்த குறை தீர்க்க வேண்டிய இடத்தில் அவர் இருக்கிறார். எப்போது அவர் அப்பா என்பதில் பெருமிதம் கொள்ள ஆரம்பித்தாரோ அவர் ஸ்டாலின், அப்போவிருந்தே அவருடைய அந்த ஆசை துளிர் விட்டு விட்டது என்று தான் நினைக்க வேண்டும். அவர் அத்தனை தெளிவாகவும் பேசுவது போல் தெரியவில்லை. அவரை சுற்றி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை எப்படி செயல்படுகிறது என்பது கூட அவருக்கு சரிவர தெரிவதில்லை. இருக்கட்டும். இப்போது சீமான் கடைசியாக கேட்கிறேன், என்னுடைய சேனலில் கூட வெளியிட்டிருக்கேன். அவர் பேசும்போது இரண்டு பொருத்தமற்ற வார்த்தைகளை வெளியிட்டார். என்ன? ஒன்று, அவர் சேலத்தில் பேசிய நிகழ்வு என்று நினைக்கிறேன், பத்திரிகையாளர் சந்திப்பு. ஏன்னா சென்னை வரும்போது அவர் கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணுற நிலைமையில் இருந்தாங்க. இப்போ விரிவான பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த வாய்ப்பில்லை. சேலத்தில் அவரோட ஒரு நிருபர் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில், ஒரு வருடத்தில் 7-8 முறை கருக்கலைப்பு செய்திருப்பவன் நான் என்றால் நான் பெரிய சாதனைக்காரன் என்று அவர் உடல்மொழியிலேயே ஒரு திமிரை வைத்துக் கொண்டு பேசினார். இது ஒரு தலைவருக்குரிய பேச்சு அல்ல. அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது என்றால் அதை இல்லை என்று மறுக்கலாம், ஆம் என்று ஏற்றுக்கொள்ளலாம். ஆம் என்று ஏற்றுக்கொள்வார் என்று நான் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இல்லை என்பதையும் ஒரு நாகரிகமாக சொல்லலாம். அவர் சொல்கிறார், நான் தான் சாதனையாளன், அதுவும் சிறையில் இருந்து கொண்டே நான் கற்பை பறித்தேன், கற்பழித்தேன் என்பது இன்னும் சாதனை. அது எத்தனை அசிங்கமான ஒரு பிம்ப அமைப்பை கொண்டு வருகிறார். அது ஒன்று. அதற்கும் அங்கு இருப்பவர்கள் சிரித்தும் சிரிக்க முடியாமலும் ஒரு ஒரு நிகழ்ச்சி, ஒரு இதான தர்மசங்கடமான நிகழ்ச்சிலாம் இருந்தாங்க. ஏன்னா சிரிக்கலைன்னா இவருக்கு எதிராக மனநிலை உள்ளவங்களாக அவங்க சித்தரிக்கப்படும். ஏன்னா பின்னாடி நிற்கிறது பெண்கள் அவ்வளோ பேரும். அப்புறம் இன்னொன்று சொல்கிறார், நாங்கள் 7-8 முறை இது 50,000 ஏன் கொடுத்தீங்க? ஏதோ உதவி கேட்டாங்க கொடுத்தேன்.
சீமான் இது போன்று எத்தனை பேருக்கு இந்த உதவி கேட்டவுடன் மாதம் 50,000 கொடுத்தார் தெரியாது. ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இணக்கமோடு இருந்துவிட்டு பின்பு அதை வன்புணர்வு என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இதுதான் அவர் விசாரணை முடித்த பின்பு வந்து வைத்த வார்த்தை. இதில் ஒரு அரசியல் இருக்கிறது. இவர்கள் எப்படியும் இதை வெளியிடுவார்கள். வெளியிட்டால் அண்ணன் சொன்ன மாதிரி தான் இருக்குது, நல்லா தான் கரெக்டாக சொல்லியிருக்காரு, அங்கேயும் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு கிடைக்கும். விருப்பத்தோடு உறவு வைத்து கொண்டார் அவர். அது எப்படி வன்புணர்வு என்று ஆகும்? நான் என்ன சோளக்காட்டில் தூக்கிட்டு போய் ஒரு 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 வயதுக்கு வந்த பெண்ணை சோளக்காட்டில் தூக்கிட்டு போய் கற்பழிச்சேனா? இது அவருக்கு அழகல்ல. இதுதான் அவருடைய குணம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கோபப்படுத்தும் பொழுது வெளிப்படுவதுதான் உண்மையான குணம். அதுக்கு முன்னாடி அவர் அம்மையார் அவர்களை இவர்களை என்னோட பேசியிருக்கலாம். ஆனால் அங்கே கோபத்தில் வருது பார்த்தீங்களா? அடுத்து அவர் ஒரு பாலியல் தொழில் செய்பவர், அவரை விசாரித்து பாருங்கள் தெரியும் என்ற ஒரு வார்த்தையை உதிர்த்தால் அது நானாவே கேட்டேன். அதை அந்த பெண்ணின் காதுகளுக்கு சென்று அது ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறது. அதை பாருங்கள், சேனலில் போட்டிருக்கேன். அதை பாருங்கன்னா அது வந்து என்னோடய விளம்பரத்துக்காக போடலை. Seeman, how Seeman reacted and what is Seeman, இந்த ரெண்டும் உங்களுக்கு வந்து இதில் தெரிஞ்சிடும். பாவம், பெண் கண்ணீரோடு கதறுகிறார். நான் பாலியல் தொழிலாளியா? ஒரு பாலியல் தொழிலாளி என்று சொல்லும் அளவுக்கு நீ யோக்கியனாகிவிட்டாய். நான் பாலியல் தொழில். எத்தனை அரக்கத்தனமான குணம் இது. இதை கண்டிக்காமல் பெண்ணிய அமைப்புகள் யாரும் மற்ற கட்சியினர் எப்படி நிற்கிறார்கள் என்று தான் தெரியவில்லை. இது ஒரு மோசமான சமூக கட்டமைப்பிலிருந்து வந்தவர் மட்டுமே இப்படி பேச முடியும். இவருடைய வளர்ப்பு முறையிலேயே பிழை இருக்கிறது. சீமானை வளர்த்த விதமே பிழையாக வளர்க்கப்பட்டிருக்கிறார். அதனால்தான் வீரப்பனின் மகளை தன் இயக்கத்தில் வீரப்பன் மகளோடு நான் பேசக்கூடாதுன்னு சொல்லலை. வீரப்பன் மகளோடு அவர் பேச்சுவார்த்தையில் இருக்கிறார். அதாவது கட்சியில் ஒரு உறுப்பினர் மாதிரி கூட வச்சிருக்கிறார். நாளைக்கு அவருக்கு எம்எல்ஏ சீட்டுக்கு இடம் கொடுத்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பிரபாகரனை தன் தந்தையாக அறிவிக்கிறார். பரவாயில்லை, பிரபாகரன் தந்தையாக அறிவிப்பது அவர் உரிமை. ஆனால் பிரபாகரனுடைய கொள்கைகள் எல்லாம் ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டுக்கு உகந்ததாக இருக்குமா? ஐயா, தனிப்பட்ட முறையில் பிரபாகரனை உங்களுக்கு பிடிக்கும், அவர் போராடியது நியாயமான கோரிக்கைகளுக்காக என்பதெல்லாம் வேறு. அது வேறு விடயங்கள், அது வேறு தடயங்கள். அவைகளை வைத்துக்கொண்டு அந்த விடயங்களை வைத்துக்கொண்டு பிரபாகரன் எதுக்காக போராடினார் என்பதை முழுவதுமாக தெரிந்தவர்கள் அதை அப்படியே கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ண முடியுமா? இங்கு நீக்கப்பட வேண்டியதும் நீக்கப்பட வேண்டிய கொள்கைகளும் தலைவர்களும் இருக்கிறார்கள், மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் வைக்கும் மாற்று என்பது மிக ஆபத்தான, நம்முடைய இறையாண்மைக்கே ஆபத்தானது. இங்கு தமிழ்நாட்டிற்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் நான் தனி தமிழ் தேசியம் பேசுவேன் என்பது எப்படி? அது கிட்டத்தட்ட மிரட்டல் துணி இல்லையா? வரிகொடா இயக்கம் நடத்துங்கள், இங்கேருந்து ஒரு பைசா போகாது அப்படின்றார், நடத்த முடியுமா? இராணுவத்தில் முக்கியமாக இதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னார்கள், இராணுவத்தில் முன்னால் நின்று போர் புரிய செல்பவர்கள் இவன் அதிக வரி கொடுக்கும் மாநிலத்திலிருந்து வந்தவன், இவனை பின்னால் நிறுத்துங்கள், இவனுக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாது, குறைவான வரி கொடுக்கும் மாநிலத்தை சேர்ந்தவனை முன்னால் நிறுத்துங்கள், இந்த தோட்டா தமிழர்களுக்கானது, அதுக்கான தமிழ் வீரர்கள் மட்டுமே இந்த தோட்டாவுக்கு புறப்படணும், இது யூபிக்கான தோட்டா, இப்படி தான் இருக்கா? முட்டாள் கூட அப்படி சொல்ல மாட்டான், வரி கொடாத இயக்கம் ஆரம்பிப்போன்னு. அதில் வருத்தமான விஷயம், வேல்முருகன் போன்றவர்கள் இணைவது சாதாரணம், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தான். ஆனால் ஐயா வைகோ போன்றவர்கள் கூட இதே மாதிரி பேசுவது என்பது அது சரியல்ல. சீமானும் இதை சொன்னார், வரிகொடா இயக்கம் நடத்துங்க, என்ன பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒத்த வரி போகாது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் பெண் என்பதில் ஆரம்பித்து இறுதி வரை இவருடைய வளர்ப்பில் மாபெரும் பிழை இருக்கிறது. இவரை திருத்துவதற்கு இவருக்கென்று யாரும் குரு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இவர் தன்னால் முளைத்து தான் வருகிறார். இவர் இவருக்கென்று ஒரு பாதையை அமைத்துக் கொண்டு அதில் நல் சிந்தனைகளை, ஐயா இவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் எத்தனை மனைவிகளை வேண்டுமானாலும் அவருக்கு திருமணம் செய்து கொள்ளட்டும். ஒரு பெண் பொதுவெளியில் வந்து கண்ணீர் விட்டு நீ நாசமாக போவ இப்படி தான் சொல்லியிருக்கிறது, கேளுங்க. நான் பாலியல் தொழிலாளியா என்று கேட்கிறது. அந்த பெண் சொன்னது உண்மை அல்ல, பொய் என்று கூட வைத்துக் கொள்வோம். ஆனால் அது ஏன் ஒரு மீடியா முன்னாடி ஒன்று சொல்ல, அப்படி சொல்கிறதுனால அதுக்கு என்ன நன்மை? அது தன்னையே இப்படி வருத்தி அழுது நீங்கள் அந்த அளவுக்கு ஏன் விட்டீர்கள்? நீங்கள் நேரடியாக சந்திப்பதற்கு காவல் நிலையம் போவதற்கே உங்களுக்கு தைரியம் இருக்குது என்றால் நேரடியாக அவரை கூப்பிட்டு பொதுவெளியில் பேச வேண்டாம். அதை யாரும் பத்திரிகையாளர் லைவ் எடுக்கணும்னு கூட நான் சொல்லலை. நீங்கள் விஜயலட்சுமியை சந்தியுங்கள். அந்த அறையில் வேறு யாரும் கூட இருக்க வேண்டாம். என்ன நடந்ததோ உங்கள் இருவருக்குள் நடந்ததாகவே இருக்கட்டும். நீங்கள் ஒரு நல்ல பேச்சாளர். ஆனால் உங்கள் ஒரு சில குணங்களை நீங்கள் மாற்றவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் 2026 உங்களுக்கு இந்த டெபாசிட் தொகை என்று சொல்வார்களவா, அது கிடைப்பது கஷ்டமாகிவிடும். நீங்கள் உங்களை பெருமைப்படுத்துவதற்காக, உங்களுடைய வலிமையான கட்சி என்று காட்டுவதற்காக திமுகவோடு நான் போட்டியிடுகிறேன், 234 நீ தயாரான்னு கேட்குறீங்க. அதில் இருக்கிறது மார்க்கெட்டிங் தான், not reality. Marketing, உங்கள் கட்சி மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, என் ப்ராடக்ட் எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறீங்க. அது நல்லது. ஆனால் அது எப்படி களத்திற்கு உதவும்? 3 வருஷம் ஏற்கனவே அப்ளை பண்ணி பார்த்துருக்கீங்க. உங்களுடைய பிரின்சிபல்ஸ், உங்களுடைய என்ன ஐடியாலஜி எல்லாத்தையும் அப்ளை பண்ணிட்டீங்க. அப்ளை பண்ணி அது ஃபெயில்டு, மக்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த it self அது நல்லாயிருக்கும், அந்த பிலாசபி, அந்த ஐடியாலஜி, உங்களுடைய பிரின்சிபல் it self நல்லாயிருக்கும். நீங்கள் அதை எப்படி கொண்டு வரீங்கன்றது ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? அங்கே தான் உங்களுடைய தனிப்பட்ட பர்சனாலிட்டி மாட்டிக்குது. நீங்கள் இப்படி ஒரு பெண்ணை கதற வைப்பவர் என்றால் உங்கள் கொள்கைகளை யார் காது கொடுத்து கேட்பாங்க? அது பொய்க்கு எழுது உங்களுக்கு ரொம்ப அவதூறு பரப்பி கேவலப்படுத்துகிறதா இருந்தால் கூட நீங்கள் சந்தித்திருக்க வேண்டும். நேரடியாக சந்திக்குவாங்க. மாதம் 50,000 கொடுக்குறீங்களா, 5 லட்சம் கொடுக்குறீங்களா, nobody will ask you. அதை ரகசியமாக, அந்த அறைக்குள் நடப்பது ரகசியமாகவே இருக்கட்டும். எந்த பத்திரிகையிலும் வர வேண்டாம், எந்த காட்சிப்படுத்தலும் இருக்க வேண்டாம். ஆனால் தயவு செய்து செய்யுங்கள். நீங்கள் நல்ல தலைவராக உருவாகி ஒரு சட்டசபையிலோ டெல்லி பாராளுமன்றத்திலோ நீங்கள் ஒரு உறுப்பினராக, உங்கள் கட்சியின் உறுப்பினராக வருவதற்கு வேண்டுமென்றால் முதலில் உங்கள் தடைகளை அகற்றுங்கள். நீங்கள் அதன் மீது நின்று கொண்டோ, அதை தாண்டி வருவேன் என்று சொல்வதோ, அதை அத்தனை எளிதாக கடந்து விடுவேன் என்று காட்டிக்கொள்வதோ, உங்களுடன் மொழியில் நல்ல வலிமை இருக்கிறது, நிஜத்தில் அது இல்லை. கவனமாக இருங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து கிடைக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.